வணக்கம். ட்விட்டரில் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இளைஞர்கிட்ட இவ்வளோ தூரம் நீங்கள் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கீங்களே, அதனால் இளைஞர்களுக்கெல்லாம் அரசியல் வரணும்னு ஆசை இருந்தால் நிச்சயமாக இதுதான் தருணம் உங்களுக்கு. அதிமுக திமுக ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தருணம். இதில் நீங்கள் அரசியலும் கற்றுக்கலாம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாதிரி நேரங்களில் இவ்வளவு அறிவுரையில் உங்கள்கிட்ட ட்விட்டரில் பேசியிருக்கேன்ல, அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? அதே மாதிரி தான் நீங்கள் அதிமுக திமுக வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்கள் எவ்வளோ மீடியா இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, எத்தனை மீடியாக்கள் இருக்குது இல்லையா? அதுகளையும் சரி, பத்திரிகைகளையும் சரி, நீங்கள் இளைஞர்கள், நான் இன்றைக்கி உங்களுக்கு இது மூலிமா உங்கள்கிட்ட ஓட்டு கேட்குறேன்னு வச்சுக்கோமே, எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து அதிமுக திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தருணம் வந்துச்சு. இந்த தருணத்தில் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் அப்பா அம்மாக்கள், உங்கள் தங்கச்சி அக்காக்கள், உங்கள் மாமா மச்சனுக்கும் பெரியப்பா சித்தப்பா, யார் உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் எங்கள் கூட்டணி கட்சி, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்கள் நல கூட்டணி தமாக ஓட்டு போடணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம்.